மல்லனே மல்லனே எழுந்து வா எழுந்து வா.
இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
நம்ம சமுதாயம் நாட்டாம தீர்ப்பை கரெக்டா கொடுக்க சொல்லுங்க.
அப்படியே சேர்த்துருங்க.
ஏற்கனவே ஒரு நாட்டாம தவறுதலா ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. நேத்து இங்க சுரண்ட ஏரியால வந்து கொடுத்தாரா இல்லையா? வரலையா? சரி, அந்த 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 நாட்டாம தப்பு பண்ணிட்டாரு. இங்க சுரண்ட நாட்டாம தப்பு பண்ணக்கூடாது. கிருஷ்ணசாமி வந்தாருன்னா உண்மையிலே நம்ம சமுதாயத்தில் உள்ள பொட்ட பிள்ளைகளுக்கும் சரி, படிக்கிற பசங்களுக்கும் சரி, கடையில தொழில் செய்யக்கூடிய வியாபாரிக்கும் சரி, தொடர்ந்து பாதிப்பு தான். நம்ம நாடார் சமுதாயம் வாங்க அண்ணாச்சி, நம்ம சமுதாயம் மட்டும் இல்ல, எல்லா ஜாதிக்காரங்களுமே அவங்களை எதிர்த்தாங்க. காரணம் என்னன்னா, அவரோட அரசியல் வளர்ச்சிக்காக நம்ம சமுதாயத்தெல்லாம் பலிகடாக்குறாரு. நிறைய பேரோட உயிர் போறதுக்கு காரணமே அவரு தான். அவரு அரசியல்ல இங்க ஜெயிச்சு வரக்கூடாது. அவர் ஜெயிச்சு வந்தா நம்ம சமுதாயத்துக்கு அழிவு, நம்ம குடும்பத்துக்கு அழிவு. நாம நல்லா இருக்கணுமா அழியணுமா அப்படிங்கிறத நீங்க போடுற ஓட்டு தான் தீர்மானிக்கும். அதனால உங்க குடும்ப ஒட்டுமொத்த ஓட்டையும் கிருஷ்ணசாமிக்கு போடாதீங்க, வேற யாருக்குனாலும் போட்டுக்குவாங்க. மறந்துடாம அதை செய்யுங்க, சரியா? சரி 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 சரி.
இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.